வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அசூர் என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என கூறிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவச் சிலை அமைந்திருக்கின்ற ஆலயத்தில் தான் இருக்கின்றோம். எதிர்வருகின்ற அக்டோபர் 30 ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஜெயந்தி குரு பூஜை விழா உலகமெங்கும் சீரும் சிறப்போடும் நடைபெறும். அந்த வகையில் கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஆலயத்தில் எது போன்ற வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதையெல்லாம் உறவுகளுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியை வீடியோவாக பதிவு செய்து இருக்கின்றோம். விக்கிரவாண்டி டு தஞ்சாவூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலையோடு கூடிய ஆலயம். ஆலயத்தின் கீழ்புறத்தில் அலுவலகமும் அமைந்திருக்கிறது. இவ்வாலயத்தினை 2 வருடங்களுக்கு முன்பாக மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சின்னமருது ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களின் திருக்கரங்களால் பல்லாயிரக்கணக்கான உறவுகள் மத்தியில் திறந்து வைக்கப்பட்டது. அதை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். பார்ப்பதற்கே மிகவும் கம்பீரமாக காட்சியளிக்கின்ற தேவர் திருமகனாரின் சிலை அந்த பகுதி வழியாக செல்லும்போது அனைவரின் பார்வையும் ஈர்க்கும் வகையில் அவ்வாலயத்தினை அமைத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த முகப்பில் பாருங்கள், ஐயாவின் திருவுருவ கம்பீர சிலை. கீழே நின்று பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பிரமிப்பாக வடிவமைத்திருக்கிறார்கள். இவ்வாலயத்தில் 24 மணி நேரமும் பெரியவர் ஒருவர் இருந்த வண்ணம் இருப்பார். இந்த ஆலயத்தின் பராமரிப்புகள் அனைத்தையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஆலயத்தினை மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் பராமரித்து வருகிறார் என்பதும் சிறப்பு. இவ்வாலயத்தின் முன்னால் பாருங்கள், ஒரு மாடிபடி ஒன்று அமைத்திருப்பார்கள். அந்த படி எதற்கு என்று கேட்டால், தேவர் ஜெயந்தி குரு பூஜை அன்று பல்லாயிரக்கணக்கான சொந்தங்கள் தாரை தப்பட்டைகள் முழங்க ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து வணங்கி செல்வார்கள். கட்டுக்கடங்காத கூட்டம் கூடும். அதற்காக தான் இதன் முன்னாடி இந்த படியானது அமையப்பெற்று இருக்கிறது. இது தற்காலிக படிதான். குருபூஜை செயந்தி விழாவை ஒட்டி மட்டும்தான் இந்த படியானது இந்த படி வழியாக செல்வார்கள். மற்ற நாட்களெல்லாம் அலுவலகத்தின் உள்ளே சென்று அந்த படியும் வீடியோவில் காட்டுவோம். அந்த வழியாக சென்று ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரை தரிசனம் செய்வார்கள். இந்த படி தற்காலிக படி, அதாவது ஜெயந்தி விழாவும் குருபூஜை விழாவிற்கும் கூட்டங்கள், அதே போல் வந்து மக்கள் வரக்கூடியதற்காக கூட்டத்தை குறைப்பதற்காக இந்த படியானது ஒவ்வொரு குருபூஜை ஜெயந்தி விழாவிற்கு வைப்பார்கள். முக்கிய அரசியல் தலைவர்கள், சமூக அமைப்புகளை கொண்ட தலைவர்கள் போவதற்கு இந்த படியை வந்து அன்றைய தினம் பயன்படுத்துவார்கள். மற்ற நாட்கள் இந்த படி வழியாக தான் சென்று ஐயாவை தரிசனம் செய்ய முடியும். இங்கே சென்றவர்களுக்கு இது நன்கு தெரியும். அதே போல அந்த இடத்திற்கு சென்றாலே அப்படி ஒரு பூரிப்பும் ஆனந்தமும் எல்லை எல்ல மகிழ்ச்சியும் வரும் அவரது முகத்தை கண்டாலே. பாருங்கள் உறவுகளை, இன்றைய தருணம் நாம் இதை வீடியோவாக உறவுகளுக்கு பதிவிட வேண்டும் என்ற ஒரு ஆன்மீக நோக்கத்தோடும் ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதளத்தின் சார்பில் அன்பு தம்பி விக்ரமின் உதவியோடு இதை நம் உறவுகளுக்கு வீடியோவாக பதிவு செய்து இருக்கின்றோம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலையை உறவுகளுக்கு எப்படி காட்டிக்கொண்டு இருக்கின்றோம் என்பதை பாருங்கள். தத்துரூபமாகி இந்த சிலையை வடிவமைத்திருக்கிறார்கள். பாருங்கள் உறவுகளை, பார்க்கவே பிரமிப்பாக அமைந்திருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தேசிய நெடுஞ்சாலை விக்கிரவாண்டி டு தஞ்சாவூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை. திருமகனாரின் தேவர் திருமகனாரின் ஆலயத்திற்கு முன்பாக தான் இந்த சாலையானது சென்று கொண்டு இருக்கிறது. அந்த பகுதி வழியாக செல்வோருக்கு அனைவரின் பார்வையும் கவர்ந்து ஈர்க்கும் வகையில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. சிரேஸ்தா நாச்சியாரை பாருங்கள், அவர்களும் எங்களோடு வந்திருந்தார்கள். தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலையை நாம் இன்று எப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது, முன்னேற்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் காட்டுவதற்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்தோம்.
இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த அலங்கார விளக்குகள் எல்லாம் அமைத்து விடுவார்களாம் என அந்த பெரியவர் கூறினார். இடத்தையெல்லாம் நாம் சீரமைத்து எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியையும் நம்மிடத்தில் கூறினார். பார்ப்பதற்கே மிகவும் பிரமிப்பாகவும் காட்சியளிக்கின்ற தேவர் திருமகனாரின் சிலையை இந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் எத்தனை முறை இங்கே சென்று இருக்கிறீர்கள் என்ற உங்கள் அனுபவத்தையும் உங்களுடைய பதில்களையும் கமெண்டாக கொடுங்க. இதுபோன்று அனைத்து பகுதியிலும் இருக்கின்ற ஐயா தேவர் திருமகனாரின் சிலைகள், ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய திருவுருவச் சிலைகள் பற்றிய காணொளி எல்லாம் விரைவில் ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதளத்தின் மூலம் உறவுகளுக்கு கொண்டு வர இருக்கின்றோம், கடமைப்பட்டும் இருக்கின்றோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. எங்கே இருந்தெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்பதையும் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இங்கே வந்த அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி மற்ற உறவுகளுக்கும் தெரியும் வண்ணம் பகிருங்கள். அடுத்தடுத்த காணொளியோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே. ஸ்வஸ்திகா நாச்சி.